உங்க ஊருக்கு போற வழியில குதிரையில சாமி இருக்க, என்ன சாமி அது? கோயில் இல்லாம வெட்ட வழியில இருக்கு. ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்கு. உங்க ஊர் தானா? எந்த ஊர் அது?
நான் அம்மா வீட்டில் இருக்கிறேங்க. என்னோட புருஷன் வீட்டில் போகிற வழியில்.
இங்கேருந்து போறதுல இடது புறத்துல வரும். இருக்கா? கால் வந்துட்டு வா. புரிய காது கேட்கலையா? கால் வந்துட்டு வா. கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி, கண்ணம்மா அண்ணன் நடை போட்டாளடி. என்னம்மா வேணும் உனக்கு?
கண் பார்வை சரியா தெரியல சார்.
வேற
ஷோல்டர்லாம்
நரம்பியல் பிரச்சனை, செய்வனை ஓய்வனை கோளாறுகள் கிடையாது. மூளையிலிருந்து புறப்படக்கூடிய நரம்புல ஒரு பிளாக் இருக்கு, அதுதான் காரணம். அது மசாஜில் சரியாயிரும், ஆப்ரேஷன் தேவையில்லை. வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற வேற இந்த கடனை தீர்த்து தரேன். ஒரு பிள்ளையை பற்றி பேசவே மாட்டேங்கிய.
என் சின்ன பொண்ணு குழந்தையா.
சின்ன பொண்ணுடைய மனசு நல்ல பக்குவம் அடையலை, புரியுதா? பொறுமையாரு, ஒரு பிள்ளை பிறக்கும், அது பொம்பளை பிள்ளையா இருக்கும். போயிட்டோம். கர்மசாமிக்கு அதே ராஜபுரத்து எல்லை தொழிலால் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மக்கள். என்ன தொழிலுன்னு?
மிளகு வரும்.
அது ஆபீஸே போட்டிருக்கீங்களா? வேற என்ன தொழில்?
வேறு இது மாதிரி
வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா?
ஆடு ஆட்டு வியாபாரம், ஆடெல்லாம்.
வியாபார ஸ்தாபனம் கால் வந்து மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன், கொஞ்சம் சிந்திக்க வேண்டுகிறேன். பத்திரத்துல வில்லங்க இருக்கக்கூடிய பத்திரத்தை கையில வாங்கி வச்சுட்டு திணறினிய, அதெல்லாம் முடிஞ்சு போச்சா? கால் வந்துட்டுவான். அட்வான்ஸை கொடுத்து மடக்க. சென்னைன்னு கூப்பிடும் பொழுது நீங்க வாங்க.
நிறைய கடன்களும் மனவேதனையும் நடக்கு. ஆனா இது ஏன் நடந்துச்சுன்னு பார்த்தேன். 2.5 வருஷம் பொல்லாத கிரகத்தால எந்த தொழிலும் பார்க்க முடியாம வீட்டுக்குள்ளேயே தலைகுனிவு வர்றத மாதிரி வார்த்தைகளும், நிம்மதியா இருக்க முடியாத துயரமும், எதை தொட்டாலும் நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. இது கிரகம், வேற எந்த பாவனைகளும் இல்லை. அதனால கயத்தை வச்சு கெட்டி போட்டது மாதிரி என்னை முன்னேற முடியாம வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு விடுதலை வேணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். ஒரு ஆடு சென ஆடு கிடக்கும், குட்டி போடும் பருவத்தில வெள்ளாடு நிக்கிது, காலுன்ட்டுவான். ஆட்டு வியாபாரத்துல ஒரு கிடாயும் ஒரு பெட்டை ஆடையும் கொண்டு வந்து நீ வளர்த்துக்கா, சொல்றத கேட்டுக்கோ. அது வெள்ளாடா இருக்கட்டும், நாட்டாடா இருக்கட்டும், ஒரு ஆடு 3 குட்டி போடும். அந்த 3 குட்டி போட்டதுல இருந்து உன் குடும்பம் உயரும், தொழில் உயரும், கடன் தீரும், பணம் உயரும். கால் ஒன்றுவா. நாளைய எதிர்காலத்தை நாம் சொல்லிவிட்டோம் அல்லவா? வாப்பா, ஒரு இடத்துல அட்வான்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி 2 பேரும் உன்னைய தூண்டுவான்.
குலதெய்வ சாமி,
அவங்கள போட சொல்லி நீ கூட நின்னுக்கா, பங்கு நான் வாங்கி தரேன், நீ என்கிட்டையும் கடன் வாங்கி போட்டுறாதடா, நல்லா இருக்கு.
குலதெய்வம் சாமி கும்பிட முடியல சாமி கருப்பனாரே.
இந்த வருஷம் கும்பிடலாம், சந்தோஷமா இருப்பா. கருப்பசாமி கள்ளக்குறிச்சி அப்படியா? பிள்ளைய பத்தி கேட்க வந்தவன் முதல்ல வா. ஓடியா ஓடியா ஓடியா. என்னப்பா பிள்ளை, என்ன செய்யணும்?
பையன் கல்யாணம் ஆகாத இருக்கு.
கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்திய? சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்கு தாரடி. சொந்தக்காரங்களால உன் குடும்பம் ரொம்ப பாதிச்சிருக்குடா. உன் மகனுடைய மனநிலைகளும் இப்போ பக்குவப்படலை. அவனுக்கான கல்யாண மங்கள காரியம் தோன்றியாச்சு. சரியா? 7.5 நாடு தனி வரப்போறாரு. இதுல கொஞ்சம் வில்லங்கம் பண்ணுவானோங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. அவனை சீர்திருத்தி மனக்கோலத்தோட நல்லா வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் ரொம்ப
இந்தா தொழிலை நஷ்டப்படாம லாபத்தை தாரேன். மனப்பாடு நல்லா இருக்கு. அடுத்தும் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? அடுத்தவும் பிள்ளை இல்லை, அடுத்தும் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? 2 பிள்ளைகள் இருக்கா உனக்கு?
குழந்தைய பத்தி கேட்கணும்.
2 பிள்ளை யாருக்கு இருக்கு? வா அங்க இரு. எத்தனை பிள்ளைகளுக்கா உனக்கு? ஆண் ஒன்று.
ரெண்டு ஆணு.
ஆ உட்கார்.
சாமி 2 பிள்ளைன்னு சொல்லிச்சே, இவங்க நம்மளை தள்ளுதாங்களே, போய் சாமி வேண்டாம்ட்டாருன்னா என்ன செய்யுங்கிற ஒரு பயம் உன் மனசுக்கு வந்துருச்சு. வாரிசுன்னு சொல்றதுக்கு 2 பேர், இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன். ஆனால் 2 பிள்ளை சரிதான். கால் வந்துட்டு வா, வீணா மனம் குழம்பாத. உன்னையும் சாந்தப்படுத்தணும்ல. என்னப்பா எல்லாருடைய மனதையும் பேலன்ஸ் பண்ணி தானே வாழ முடியும். என்னண்ணே முட்டை போட்டாண்ணே, என்ன வேணும் பிள்ளைகளுக்கு? நல்ல புத்தியை கொடுக்கணுமா? கிடைச்ச உடனே குவார்டர் அடிச்சிருவானே, பின்ன அவனுக்கு எங்கே போய் நல்ல புத்தியை கொடுக்க சொல்லுத? பக்கத்தில் வா. இந்தா முதல்ல கடன் பட்டிருக்கக்கூடிய கடனை தீர்த்து தாரேன். 3 மாதம் ஆகும் உன் மகன் திருந்த, வெற்றியாக்கி தாரேன், போயிட்டு வா. குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டு வந்தது யாரு? காலில் வந்துட்டு வா. இந்த அம்மாவுக்கு பேரன் அல்லது பேத்தி வேணும்னு நினைக்கி உடனே இவா குழந்தை பாக்கியம் கேட்டதுன்னு நினைச்சிடாங்க. நீங்க பேரன் வேணுமா பேத்தி வேணுமா?
பேரன் வேணும். குறுக்குத்தர கோயிலுக்கு போச்சோம், நீங்கள் போயிட்டு வந்துருங்க.
காலில் வந்துட்டு வா. அது எங்கே இருக்கு? உனக்கு எந்த ஊர்?
எனக்கு திருநெல்வேலி, திருநெல்வேலியில் இருக்குது குறுக்குத்தர கோயில்.
சொந்த ஊர்?
அம்பாசமுத்திரம்.
நான் என்ன ஊர் சொல்லி கூப்பிட்ருக்கேன்?
கள்ளக்குறிச்சி.
கல்லிடக்குறிச்சியா? அங்கே போய் நெல் பிறகு கூப்பிட்றேன். சேலம் கள்ளக்குறிச்சி. நீங்கள் உங்களுக்கு எந்த ஊருப்பா? கால் வந்துட்டு வா. புத்தி மாறாட்டம் எப்படியெல்லாம் வேலை செய்யுன்னு பார்த்தீங்களா? ஆனால் அங்கே வரும்போதே கண்டுபிடிச்சிருவேன். பொறுமை வேண்டும். என்ன வேண்டும்? என்னப்பா வேணும் உங்களுக்கெல்லாம்?
பணம் எழுதணும்.
பணம் மட்டும் போதுமா?
என் பையனுக்கு வேலை சம்மந்தம். பையனுக்கு வேலை சம்மந்தம்.
பையனுக்கு வேலை வந்து கவர்மெண்ட் வேலை ஏழையாக கிடைச்சிரும், லஞ்சம் கொடுக்காம வாங்கி தரேன். இப்போ நீங்கள் கடன் பட்டிருக்கீங்களே, அதுலேருந்து உங்களை காப்பாற்றி தரேன். அதே மாதிரி நுரையீரல் மூச்சு சம்பந்தமான பிணி வரக்கூடிய நிலைமை இருக்குது, அதுலேருந்து உன்னை மீட்டி தந்துடுறேன். உழைக்க போகாமல் தடையாயிருமோன்னு ஒரு பயப்படுதியே, அந்த பயத்தை நீக்கி உன்னை தைரியமாக வாழ வைக்க. இந்தா சக்தி தாரேன், நல்லா இருக்கு. பணமும் தாரேன், வெற்றியாகி தாரேன். வா மகளே, ஓடியா, சந்தோஷமா இரு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு. ஆ ஆ ஆ அப்படியா? வீடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? உனக்கு என்ன வேணும்? கேட்ட கேள்விக்கு ஒரு என்ன வேணும்?
என் குடும்பம் ஒன்றா.
ஆ ஓகே, கால் வந்துட்டுவா. வீடு வாசல் சொல்லு. என்னப்பா அப்படியா? நான் வரல, முடியாது எனக்கு.
என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உன் பொண்டாட்டி மனம் இறங்கவில்லை. பாடுற பாட்டு சரியா இருக்கா? கால் ஒன்று. அச்சர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜன் இல்லை. இந்த பாட்டை மதுரை சோமு அவர்கள் நல்லா அருமையாக பாடியிருக்காரு. அருணா சாய்ராம் அவர்கள் கீர்த்தனை வடிவத்தில் ரொம்ப அருமையாக பாடியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே இந்த பாடலை முத்து முத்தா பாடி நம்மளை ரசிக்க வச்சிருக்காங்க. பாட்டு நல்லா இருக்கு, வாழ்க்கை பாட்டு நல்லா இல்லையே. குடும்பம் இப்போ பிரிஞ்சு பிளவுபட்டு கிடக்கு. பேசுகிற வார்த்தையால தான் குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அப்போ வார்த்தையை தெளிவாக பேசி பழகணுமா வேண்டாமா? புரியாத முட்டாள் பேய்கள்கிட்ட என்னத்தை பேச? அவங்க முட்டாள் பாதைக்கு நம்மளை இழுக்காக. அதை தட்டி கேட்டால் நீயாச்சு உன் குடும்பமாச்சு நான் போகிறேன் பாருடான்னு போயிட்டா இருப்போம். செவிட்டில் ரெண்டு இழுப்படுத்து பேய்வழியை கொண்டு வந்து சேர்த்துருவோமா? சேர்க்கணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. மனமே திரும்பி வா. வர வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். விசாரணைகள் வராமல் உன்னை நான் காப்பாற்றணும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு நாமக்கல், நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம். நாமக்கல்லா இந்த 3 ஊருக்கு வந்து நிற்கிய, கள்ளக்குறிச்சிக்கு வாரிய, சேலத்துக்கு வாரிய, ராசிபுரத்துக்கு வாரிய, என்ன அர்த்தத்தில் வாரிய? நாமக்கலுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னா மாவட்டத்தை கூப்பிடல. இப்போ நாமக்கல் என்னும் ஊரை அழைத்திருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன், ஓரளவு இப்போ உதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாசல் திறந்திருக்கு. அந்த உதவியில் கொஞ்சம் பணம் கிடைக்கும். உன் கடன்காரங்கள்ட்ட இருந்து உன்னை மீட்டி தரேன். அவங்களையும் பொறுக்க வச்சுட்டேன். அதுவரை உங்களுக்கு ஒரு வழியை தேடக்கூடிய நிலைமைகளையும் இப்போ நான் கொடுத்துருக்கேன். என்னப்பா, அதனால் மெல்ல மெல்ல இந்த கடனை அடைச்சி உங்களை காப்பாற்றிடுவேன். கால் வந்துட்டு வாங்க. அடிச்சது பாரு, 1ஆம் நம்பர் பிரைஸ்.
ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அழைக்கிறது. அதில் நீங்கள் எல்லா செல்வத்தையும் பெற்று வெற்றி அடைஞ்சிருவீங்க. இன்னும் உன் தொழிலுக்கு 2 கடையவும் நல்ல ஓட்ட வச்சு தரேன். ஆட்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வேலைக்கும் ஆட்களை நிற்க வைக்கிறேன். போயிட்டு வாங்க.
பக்கத்தால் ஒட்டுன மாதிரியே ஒரு 8 மாதம் இருக்கிறாங்க. ஒட்டுன மாதிரியே இருக்கிறனால வாங்கிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அட்வான்ஸை கொடுத்து போய் 2 மாதம் கழித்து பணத்தை கொடுத்து வண்டி எடுத்துக்கிடுவோம். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு நாமக்கல் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? ஐயா நீங்கள் எந்த ஊரியா? உங்களுக்கு எந்த ஊர்? நாமக்கல். நாமக்கல் மாவட்டத்தேடா. பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா? நீ காரணம் எந்த ஊருமா? என்ன பிள்ளையை பற்றி கேட்கணும்?
சொத்து விற்கிறதுக்கு கொஞ்சம் தொடங்க.
நீங்கள் போகலாம். நான் கேட்ட கேள்வியை தவிர யாரும் வரக்கூடாது. அமைதியாக உட்காருங்க, நில்லுங்க. தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வாங்க, காலில் வந்துட்டு வா. உங்களுக்கு எந்த ஊரு? அந்த அம்மாவுக்கு. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. உன் பிள்ளை எங்கடா?
சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. எங்க இருக்கான்னு
மண் வளர்த்த பெருமை எல்லாம் மனதில் வளர்த்தவளாய், பண் வளர்த்த பொன்மையிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. பொண்டாட்டி எங்கடா?
பொண்ணுக்கிட்ட போயிட்டாப்புல. பேரனோட பொண்ணுக்கிட்ட.
காலில் வந்துட்டுவான். ஒரு பாட்டுக்குள்ள எத்தனை அர்த்தம் இருக்கு பாத்தியா? கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் அறிய வைத்தாள் அன்னையடா. அன்னைக்கு இருந்த காதலிலும் பெருமை இல்லை. உன் மகனை பார்த்தேன், அவனை பெத்ததை விட ஒரு நாக்குட்டியை பெற்றிருக்கிறான். நீ நன்றி கெட்ட பே உள்ள தாய் வேண்டாம், தகப்ப வேண்டாம், போட்டுரும் ஆப்பும் கிடைச்சா போதும். அந்த நாய் அப்படி அலையுது. கால் வந்துட்டு ஆப்பு கிடைச்சா போதும். என்னது?
உன் மனைவியை நீ காக்கணும்னு நினைச்ச,
ஆ.
ஆனா உனக்கு உடல்ல கொஞ்சம் இயலாமை தோன்றிடுது.
ஆமாம் ஆமாம் சார்.
கை கால்கள் கூட பலமில்லாத அளவுக்கு வேதனைக்குரியவனா மாறிட்ட.
மாறி.
அவன் உன்னை காப்பாத்துவான்னு நீ திட்டம் போட்ட.
ஆமாம்.
அவ மனசும் இப்போ உன்னை அனாதை ஆக்கிட்டு போயிட்டாளடா.
ஆமாம்.
அவ மண்டையை திருத்தி கொண்டு வந்து உன்கிட்ட கொண்டு வந்து விடுறேன்.
சரி சார்.
தாயோ தகப்பனோ ஒரு உயிர் போகணும் அப்படிங்கிற விதியில உன் மகன் உலாவிக்கிட்டு அலைதான்.
இல்லை.
அதனால யாருக்கும் கண்டமில்லாம 3 பேர் 3 திசையில இருக்கீங்கள, ஒரே கூட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி உன் மகனை செருப்பால் அடிச்சு திருத்தி தருவேன்.
ஆமாம். சரி.
கால் ஒன்று. ஓடையிலே ஒரு தாமரை பூ, நீராடையிலே அதை பார்த்தீர்களா? உன் மகன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடுவான்டா,
சரி.
அவளால ரொம்ப பாதிக்கப்படுவான்டா, பே உள்ள அன்னைக்கு இங்க வந்து சேருண்டா.
சரி. சரி.
பக்கத்துல வா, ஜெயிச்சு தாரேன், கை நிறைய வருமானத்தை தாரேன், மனக்கவலையை தீர்த்துட்டேன். இன்னையிலிருந்து தைரியமா இருப்போ.
சரி.
கருப்பசாமிக்கு சென்னை. அவர் வந்த அண்ணன் என் மடியிலே கூட உட்கார்ந்துருப்பாரு, நீங்க தான் தடுத்துட்டீங்க. என்னென்ன பெண்ணடியாள், கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்த பெண்மணியாள். கால் ஒன்று. ஓங்காரமான செவி 12 இருந்தும், ஓங்காரமான செவி 12 இருந்தும் என் உரை சிறிதும் கேட்கவில்லையோ முருகா முருகா. கும்பிட்டியாமலா? அப்படி கும்பிட்டியா? கால் ஒன்று. இன்னொரு தடவை. நீ யாரு? அக்கா சும்மா இருக்கே அக்கா? நல்லா இருக்கு. புருஷன் எங்க இருக்க அக்கா? என்ன வரம் வேண்டும் கேளுங்கள்.
நான் பணத்தை இழந்துட்டேன்ப்பா. 30 லட்ச ரூபாய் இழந்துட்ட பணத்தை. அவன் கேட்டோம்னா ஸ்டேஷன் டைமா அலையிறான்.
கண்ணமுடே கண்ணமுடே, படபடக்காத, கண்ணமுடே கண்ணமுடே, ஒரு நிலைப்படு.
பணம் நல்ல
ரெக்கார்டெல்லாம் கிழிச்சு போட்டானே, கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியாக இருக்கவும்.
அதை கொஞ்சம் சத்தமாக சொல்ல வேண்டியது தானே. பக்தர்கள் அமைதி. நான் எவ்வளோ அமைதியாக பேசுறேன், அதை மாதிரி நீங்களும் பேசுங்கன்னு சொல்லுதீங்களோ? பக்தர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கண்ணமுடே, சட்டத்தால் கிடைக்குமா சாமி, உன் சக்தியால கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறேன். என் சக்தியால் அந்த பணத்தை வாங்கி தரேன். முதல்ல ஒரு 5 லட்சம் கிடைக்கும். மொத்தமே உனக்கு 20 லட்சம் தான் கிடைக்கும். 15 லட்சம் தரமாட்டான். அதை நீ கேட்கவும் வேண்டாம். அதுக்கு நிகராக உனக்கு பணம் நான் தருவேன். நல்லா இருப்ப.
பக்தர்கள் அமைதியாக இருக்கவும்.
அதே சென்னை மாநகர் எனக்கு ஒரு பெண் தரக்கூடாது கல்யாணம் முடிக்கிறதுக்கு, ஒரு மாசத்துல வரும். போயிட்டு கால் வந்துட்டு வாப்பா. கண் மூடும் வேளையிலும் கலை எந்தன் கலையே கண். எனக்கு காது கேட்காது, உன் விஷயத்துல காது கேட்காது, அவ்வளவுதான். தம்பி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா, நாகூர் மீரா, எம்மான் நபிநாதர் கொண்டெடுத்த பேரா எந்தன் பேரா. நான் உனக்கு தாத்தா.